Hi, Punarjan ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கோம். இங்கே கேன்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்காக பேஷண்ட்டோட அட்டெண்டர் வந்திருக்காங்க. உங்கள் பேர் என்ன?
என் பேர் உபேஷ் பாபு.
நீங்கள் எங்கேருந்து சார் வந்திருக்கீங்க?
நான் திருவொற்றியூர்லேருந்து வரேன் மேடம்.
நீங்கள் ட்ரீட்மெண்ட் யாருக்கு பார்க்குறீங்க?
எங்களோட அப்பாவுக்கு பார்த்துட்ருக்கேன்.
பேர் என்ன சார்?
ஈஸ்வரராவ்.
ஈஸ்வரராவ்.
ஏஜ் வந்து சிக்ஸ்டி டூ.
ஸோ அவங்களுக்கு கேன்சர் இருக்குது அப்படின்றத எப்படி சார் கண்டுபிடிச்சிங்க?
அது என்னன்னா டுவெண்ட்டி எயித் செப்டம்பர் அன்னைக்கு கொஞ்சம் ஹெவியாக வலிக்குதுப்பா, மூச்சு விட முட முடியல அப்படின்றப்ப எனக்கு ரொம்ப இதுவாகிடுச்சு, பதட்டமாகிட்டு உடனே நைட்டு ஹாஸ்பிட்டல் போனோம்.
ஓகே. ம்.
அங்கே இது எண்டோஸ்கோப்பி எடுத்து பார்த்தோம், தெரிஞ்சுது அங்கே கேன்சர் இருக்குது, ஈசோஃபேகல் கேன்சர் இருக்குதுன்னு சொன்னாங்க.
ஓகே.
இந்த இது இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து நீங்கள் கீமோ ரேடியோ தெரப்பிலாம் பண்ணணும், இன்னொன்று சர்ஜரி பண்ணுவாங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொன்னாங்க.
ம் ம். ஓகே.
எங்கள் அப்பாவுக்கு கொஞ்சம் பயமாயிடுச்சு அப்பயே.
ம்.
கூட நானும் என் தங்கச்சி தான் போனோம். அதை சொல்லி அங்கே பார்க்குற பேஷண்ட்ஸை பார்த்தோன்னே இன்னும் அவருக்கு ரொம்ப பயமாயிடுச்சு.
பயமாயிடும்.
ஏன்னா இப்போ நல்லா இருக்க மனுஷன் நான் கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே வந்து ரொம்ப மோசமாக வர சூழ்நிலை இருக்கக்கூடாதுன்னு தான் என்னோட மைண்ட் தாட்டும். எனக்கு அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் வேணாம் அப்படின்னு அவரே சொல்லிட்டார். நம்ம வந்துருச்சு, அதுக்காக நம்ம வந்து பேக் வாங்கக்கூடாது, என்ன பண்ண முடியுமோ நம்மளால நம்ம பண்ணி முடிஞ்ச அளவுக்கு நம்ம காப்பாற்றணுன்ற ஒரு மைண்ட் தாட் தான் எனக்கு.
ம்.
அவர் என்ன நினைச்சாருன்னா, எனக்கு வந்து எதாவது மாத்திரை இல்லை ஆயின் அந்த மாதிரி எதனா ட்ரீட்மெண்ட் இருக்காப்பா, ஆயுர்வேதம் அந்த மாதிரி இருந்தால் அவரே கேட்டார்.
ம். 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 ஓ.
சரி இருங்கப்பா நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்னு சொல்லிட்டு நான் தேடினேன்.
ம். ஸோ நீங்கள் இந்த புனர்ஜன் ஆயுர்வேத ஹாஸ்பிட்டலோடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ஓகே.
நாங்கள் டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு இன்ஸ்டாகிராமில் வந்தது. நான் இன்னொன்று நானும் அந்த டெஸ்டமெண்ட்ஸ்லாம் பார்த்து யூடியூப்பில் பார்த்தேன்.
ஓகே.
எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்தது. அதனால் நான் இன்னைக்கு லீவ் போட்டு கூட வந்தேன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.